Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் ஸ்ரீ ராமநவமி நல்வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருஷத்திலிருந்து, இந்த ராமநவமியிலிருந்து நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு நோக்கம் வாழ்க்கையில இருக்கணும். அது என்னன்னா, அந்த பரமாத்மாவை நம்ம எப்படி அடையலாம் அப்படின்றது மட்டுமே. ஏன்னா இந்த காலத்துல நம்ம எந்த விஷயம் எடுத்துட்டுனாலும் சரி, ஒரு உதாரணத்துக்கு நம்மளுடைய ஆசைகள் எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்மளோட பிறப்பு அப்படின்றது ஒன்று எடுத்துக்கோங்க. பிறப்பு எடுக்கிறோம், எடுத்து பல பல விஷயங்கள்ல வாழ்க்கையில தக் அதாவது மாட்டிண்டு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கை எப்போ முடியுமோ அப்படின்னு யோசிக்கிறோம். மறுபடி இறந்து போறோம், மறுபடி அடுத்த பிறப்பு, இந்த மாதிரி தொடர்ந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு இந்த சைக்கிள்ல இதுல மாட்டின்னு நம்ம எல்லாரும் கஷ்டப்படுற காரணம் என்ன? நம்ம எல்லாரும் வேண்டிக்கிறது என்ன அப்படின்னா, அடுத்த ஜன்மம்னு ஒண்ணு இருக்கவே வேண்டாம், இந்த பிறப்பு இறப்பு இந்த கஷ்டங்களே வேண்டாம், அந்த பரமாத்மாவை எப்படியாவது அடையணும். அப்போ இந்த காலத்துல நம்ம எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் நல்லதே நினைச்சு நல்லதே பண்ணி நல்ல வார்த்தைகளே பேசி நல்ல செயல்கள்ல ஈடுபட்டு இந்த மாதிரி இருக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய கீதையில சொன்ன மாதிரி, ராமபிரான் வாழ்ந்து காட்டின மாதிரி நம்ம எல்லாரும் தர்மத்தை கடைபிடிப்போம். இப்படி இருந்தா இந்த வருஷம் இல்லைங்க, நம்ம வாழ்க்கை பூரா நல்லா அமையும் அப்படின்றதுல நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ராமநவமி அப்படின்னு அந்த தலைப்புல தான் நம்ம இந்த எபிசோட் பார்க்க போறோம். நம்ம வாரா வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்கிறோம். இந்த வாரம் ஒரு முக்கியமான தகவல். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ராமநவமி அப்படின்றது ஒரு சில நாட்கள்ல வரப்போறது. இந்த வருடம், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம எல்லாரும் பார்த்தோம்னா ராமநவமி அப்படிங்கிறது ஏப்ரல் பதினேழாம் தேதி வருது. இந்த ராமநவமி அன்று நம்ம எப்படியெல்லாம் ராமரை வழிபடணும், வழிபட்டால் என்ன பலன், இதுல உங்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதனால இந்த எபிசோட முழுக்க பார்த்து ராமபிரானுடைய ஸ்லோகத்தை கத்துக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட நோக்கமா இருந்து இந்த எபிசோட முழுக்க பார்த்து மகிழலாம்.
முதல்ல ராமர் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் பெருமாளுடைய அவதாரம். நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணிக்கிறோம், என்ன தவறாக எடுத்துக்கிறோம், இது தவறாக நம்ம எடுத்துக்கல. நம்ம இத்திஹாசங்கள் நம்மளுடைய புராணங்கள் சொன்ன அந்த தசாவதாரம் மட்டுமே பெருமாளுடைய பத்து அவதாரம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கிடையாது. பெருமாளுக்கு பல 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 அவதாரங்கள் உண்டு. அதுல கன்ஃபைன் பண்ணி நம்ம தசாவதாரங்கள்னு நம்ம புராணங்கள் கொடுத்தனால அந்த பத்து முக்கியப்பட்ட அவதாரங்கள் மட்டுமே அந்த தசாவதாரம் அப்படின்னு நம்ம பேசுறோம். அதுல எல்லாருக்கும் தெரியும் இந்த மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், ஒன்னொன்னா நம்ம பத்து தசாவதாரங்கள் சொல்றோம். மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்மர், வாமனர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், இது ஒண்ணு தொடர்ந்து நம்ம தசாவதாரங்கள். இது பேர்லேருந்து அதோட இத்திஹாச நோக்கம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு நோக்கம் இருக்கு இல்லையா? ஆனா ராமாவதாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மனிதன் மனிதனாக எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்ந்து காட்டியவர் தான் ராமர். அது வந்து எந்த விஷயத்துல நீ எடுத்துட்டாலும் சரி, ஒரு பெற்றோர்கள் தந்தை சொன்ன ஒரு வார்த்தைக்காக பதினாலு வருஷம் வனவாசம் போனார். தன்னுடைய மனைவி சீதை, அந்த சீதா பிராட்டியாரை எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும், அந்த மனைவி அப்படின்றவளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும், ஒரு கணவன் மனைவி அப்படின்றவங்களுக்கு எப்படி ஒற்றுமை இருக்க வேண்டும், எப்படி பொய் சொல்லாம ரெண்டு பேரும் வாழ வேண்டும் அப்படின்றதெல்லாம் ராமர் வாழ்ந்து காமிச்சார். அது மட்டும் இல்ல, தர்மம் அப்படின்றதுக்கு எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் ராமர். அவருடைய அவதார திருநாள் அப்படின்றதுதான் ராம நவமி அப்படின்னு கொண்டாடுறோம். நிறைய பேருக்கு அஷ்டமி நவமி அப்படின்னாலே அது கெட்ட நாள் தானே அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு எண்ணம். அதேதான் அஷ்டமி நவமி ரெண்டு திதிக்கும் இருந்தது. எல்லாருமே இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் அஷ்டமியும் நவமியும் வருத்தப்பட்டுதான். என்னன்னா உலகத்துல எல்லா மக்களுமே எங்க ரெண்டு பேர் இந்த எங்களுடைய ரெண்டு திதிகள், அதாவது அஷ்டமி நவமி திதினாலே அப்படியே ஒதுக்கி வச்சிடுறாளே, எங்களுக்கு வாழ்க்கையில முக்கியத்துவமே கிடையாதா அப்படின்னு அஷ்டமி நவமி வருத்தப்படும் பொழுது இவா போய் கடவுள்கிட்ட முறையிடும் போதுதான் என்ன பண்றார் பெருமாள், இந்த ரெண்டு அதிதிக்கும் பெரிய முக்கியத்துவம் இருக்கணும், உங்க ரெண்டு திதி சில மனிதர்கள் இல்ல உலகமே கொண்டாட வேண்டும் அப்படின்றதுனாலதான் அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் பண்ணார். அதுதான் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நவமி திதியில ராமபிரான் அவதாரம் பண்ணதுனால ராம நவமி அப்படின்னு சொல்றோம். இந்த ரெண்டு நாட்கள் கெட்ட நாள் அப்படின்னு பூஜை பண்ணாம இருக்க வேண்டாம், அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த நாட்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த ராமநவமி நான் சொன்ன மாதிரி இந்த வருடம் ஏப்ரல் பதினேழாம் தேதி வருது.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரம், இந்த நவமி திதி அப்படின்றது ஏப்ரல் பதினாறாம் தேதி மத்தியானம் தோராயமா ஒண்ணு முப்பத்தி நாலுக்கு ஆரம்பிக்கிறது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த நாள்ல நம்ம எப்படியெல்லாம் ராமரை வழிபடணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா உங்களுக்கு நான் சொல்றேன். முதல்ல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஏப்ரல் பதினாறாம் தேதியே பதினேழாம் தேதிக்கு அந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள், பூக்கள் எல்லாம் வாங்கி வச்சு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ராமநவமி அன்னைக்கு காலையில, அதாவது பதினேழாம் தேதி காலையில வீட்டை பெருக்கி தொடச்சு இதெல்லாம் பண்ண வேண்டாம். ஏப்ரல் பதினாறாம் தேதி நீங்க என்ன பண்ணுங்க, காலங்கார்த்தால எழுந்து பல் தேய்ச்சிட்டு ஸ்நானம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய வீடை முழுக்க பெருக்கி தொடச்சு பூஜை அறையை முழுக்க நீங்க கிளீன் பண்ணிடுங்க. பூஜா ரூம்னு உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா பூஜை ரூம் தனியா இருந்ததுன்னா முழுக்க நீங்க கிளீன் பண்ணிட்டு எல்லா சுவாமிக்கும் நீங்க பூ வச்சு இந்த மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம் இல்லையா, சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு மாலையெல்லாம் போட்டு ராமர் போட்டோவை நீங்க மெயினா எடுத்துக்கோங்க. நிறைய பேருடைய வீட்டுல ராமருடைய பட்டாபிஷேகம் போட்டோ இருக்கும். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது தான் ராமருடைய பட்டாபிஷேகம் போட்டோ. இது நீங்க இருந்தது உங்க வீட்டுல இருந்ததுன்னா இதை எடுத்து தனியாக ஒரு மணப்பலகையில கோலம் போட்டுட்டு வைங்க. மணப்பலகையில அப்படியே வைக்கக்கூடாது, தரையிலையும் போட்டோவை வைக்காதீங்க. சுவாமி படம் எதுவுமே தரையில வைக்கக்கூடாது. அப்போ நீங்க ஒரு பலகை போட்டு அது மேல கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மேல இந்த ராமரோட பட்டாபிஷேக திருவுருவ படம் இருந்தது அப்படின்னா இந்த படத்தை இந்த பலகை மேல வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு அந்த மாதிரி படம் இல்லை அப்படின்னா எல்லாருடைய வீட்லயும் ராமர் போட்டோ இருக்கும் இல்லையா, ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமன் இந்த போட்டோ எல்லார் வீட்லயும் இருக்கும். இல்ல ராமர் போட்டோ மட்டும் இருக்கா, அந்த படத்தை வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்க வீட்டுல அதுவும் இல்லை அப்படின்னா பெருமாளோட போட்டோ கண்டிப்பாக இருக்கும். பெருமாள் எடுத்த அவதாரம் தான் ராம அவதாரம், அதனால அவரோட போட்டோ. இப்போ உங்களுடைய சௌரியம், உங்க வீட்டுல எது இருக்கோ பட்டாபிஷேகம் போட்டோ இருந்தா அதுக்கு தான் நீங்க முதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த போட்டோவை வச்சுட்டு நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு வாசனை பூக்கள் என்னவாக இருந்தாலும் நீங்க மல்லியோ முல்லையோ அதால நீங்க ஒரு மாலை வந்து ராமருக்கு ரெடியா முந்தின நாளே வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பெருமாளுக்கு உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா துளசி. துளசி மாலை வாங்கி துளசி வெறும்னு வாங்கி அர்ச்சனைக்கும் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப பதினாறாம் தேதி நீங்க எல்லாமே அந்த நாள் பதினேழாம் தேதி காலையில தான் சந்தனம் இல்லை, மாலை இல்லை, பூ இல்லை அப்படின்னு சொல்லாம நம்ம எல்லாமே பதினாறாம் தேதி நீங்க பூ எல்லாம் வாங்கி வச்சுட்டு பதினேழாம் தேதி ராமநவமி அன்று நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு யாரெல்லாம் வழிபடணும்ன்றது முதல்ல நம்ம பார்க்கலாம். முதல்ல பெண்மணிகளுக்கு அன்னைக்கு உங்களுக்கு வந்து மாதவிடாய் காலமாக இருந்தால் தயவு செஞ்சு இந்த பூஜை பண்ண வேண்டாம். உங்களுடைய கணவன்மார்களோ உங்களுடைய குழந்தைகளோ இந்த பூஜை பண்ணலாம். இப்போ நீங்க உங்களுக்கு மாதவிடாய் காலம் இல்லை, எல்லாருமே சௌக்கியமா இருக்கீங்க அப்படின்னா இந்த பூஜை எப்படி பண்ணணும், யாரெல்லாம் முதல்ல பண்ணணும், எதற்காக பண்ணணும்ன்றத முதல்ல நான் சொல்றேன். முதல்ல குழந்தை பாக்கியத்துக்கு நீங்க காத்துன்னு இருக்கீங்க, கர்ப்பிணி காலமாக இருந்தா, நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க, குழந்தை நல்லா பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை, கணவனுக்கு மனைவி சீக்கிரமா என் கூட வந்து சேரணும், மனைவி அதே மாதிரி யோசிக்கிறீங்க, கணவர் என் கூட வந்து சேரணும், இல்ல சேர்ந்துதான் வாழறீங்க, ஆனா வீட்டுக்குள்ள நிம்மதியே கிடையாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொய் சொல்லிண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம வாழற ஒரு சூழ்நிலையாக இருந்தால் நிச்சயமாக ராமநவமி பூஜை பண்ணி பாருங்க, உங்களுக்கு it will do wonders அப்படின்னு சொல்லும். மிராக்கிள் மாதிரி உங்களுக்கு உங்க வாழ்க்கை மாறும். நம்பிக்கையோட பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு இந்த ஒரு எக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு எக்ஸாம் எழுத போறாங்க அப்படின்னா அதுல வெற்றி பெற வேண்டும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்க, ஒரு வேலை வாய்ப்பை தேடி போறாங்க, வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா ராமருக்கு எப்படி வெற்றி கிடைச்சதோ, சீதைக்கு எப்படி ராமர் என்னை தேடி வருவார்ன்ற வெற்றி செய்தி வந்து ஆஞ்சநேயர் கிட்டேந்து கிடைச்சதோ, அதே மாதிரி வெற்றி பெற வேண்டும் அப்படின்றவங்க ராமநவமி அன்று நிச்சயமாக விரதமிருந்து ராமபிரானை வழிபட்டால் வெற்றி நிச்சயம். இப்ப எதற்காக இது இவங்க கொண்டாடணும்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு எங்களுக்கு எல்லாமே சௌக்கியமா இருக்குங்க, நாங்களும் ராமநவமி பூஜை பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணலாம். ஏன்னா ரொம்ப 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 விசேஷம். இப்ப இந்த பூஜையை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ராமர் அப்படின்னு சொல்லணும்னா அவருடைய பிறப்புலேருந்து கடைசியில யுத்தம் எல்லாம் முடிஞ்சு அவர் வாழ்ந்த காலம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ராமாயணம் அப்படின்னு, அயனம் அப்படின்னா என்ன? வழி. அப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்க சொல்றீங்க எப்படி அப்படின்னா, இப்போ உத்தராயணம் அப்படின்றது என்ன? சூரியனோடைய கிரணங்கள் உத்தரத்துல விழும்போது உத்தராயணம் அப்படின்னு சொல்றோம். தக்ஷின் சவுத் சைட்ல விழும்பொழுது என்ன சொல்றோம்? தக்ஷிணாயனம். அதே மாதிரி கடவுளை அடையறதுக்கான வழிதான் பராயணம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அயனம் அப்படின்னா வழி, ராமரை தெரிஞ்சுக்க கூடிய வழி, ராமனை அடையக்கூடிய வழி ராமாயணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ராமாயணம் நீங்க பார்த்தீங்கன்னா ஏழு காண்டங்கள் இருக்கு. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம். இந்த ஏழு காண்டங்கள் பார்த்தோம்னா ராமர் வந்து குழந்தை பருவத்திலேருந்து கடைசி வரைக்கும் இந்த ஏழு காண்டங்களையும் வந்துடும். அப்போ இந்த ஏழு காண்டங்கள்ல ராமருடைய அந்த அவதார காண்டத்தை படித்தால் விசேஷம். ஏழு காண்டங்களும் படிச்சா ரொம்ப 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 விசேஷம். ஆனா அது நம்மளால படிக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுல நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். இப்ப பாலகாண்டம்னு எடுத்துட்டா ராமருடைய முதல் பனிரெண்டு வருடங்கள் அந்த சீதை திருமணம் ஆற வரைக்கும் பாலகாண்டத்துல முடிஞ்சு போயிடும். First twelve years of his life அந்த பாலகாண்டம். அடுத்த பனிரெண்டு வருடங்கள் அயோத்தியால வாழ்ந்தது வந்து அயோத்தியா காண்டம் அப்படின்றதுல முடிஞ்சிடும். அப்போ முதல்ல இருபத்தி நாலு வருடங்கள் இந்த ரெண்டு காண்டத்துக்குள்ள முடிஞ்சிடும். அடுத்தது ஆரண்ய காண்டம். ஆரண்யம் அப்படின்னா ஃபாரஸ்ட்.
அப்போ அந்த ஆரண்ய காண்டம் வந்து இவர் போய் வனவாசம் இதெல்லாம் நம்மளுக்கு அந்த காண்டத்துல முடிஞ்சிடும். ஆரண்ய காண்டம் ஏன்னா அந்த ஃபாரஸ்ட்ல இருந்த டைம், வனவாசத்துல இருந்த டைம் எப்படி அவருக்கு இருந்தது, இதெல்லாம் ஆரண்ய காண்டம். அடுத்தது கிஷ்கிந்தா காண்டம். இந்த கிஷ்கிந்தா காண்டத்துல என்ன, கிஷ்கிந்தை அப்படின்றது வந்து இன்னைக்கும் கர்நாடகால இருக்கக்கூடிய பெல்லாரி அப்படின்ற இடம் தான் கிஷ்கிந்தா அப்படின்னு அந்த காலத்துல சொல்றோம். அப்போ அந்த இடம், அந்த கிஷ்கிந்தா காண்டம்ன்றது ஹனுமன் அவருடைய அந்த அவதாரத்திலேருந்து வரும். அந்த கிஷ்கிந்தா காண்டத்துல ஹனுமனுடைய குரு யாரு? சூரிய பகவான். சூரிய பகவான் ஹனுமனுக்கு ஒரு பட்டம் கொடுத்தார், டைட்டில் கொடுத்தார். என்னன்னா நவ வியாக்கரண பண்டிதர் அப்படின்னு கொடுத்தார். அவ்வளவு ஒரு ஞானஸ்தன் ஹனுமன். சதா சர்வ காலமும் ராமநாமத்தையே சொல்லிட்டு இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். நவ வியாக்கரண பண்டிதர் அப்படின்றது அவரோட இன்டெலெக்டுக்காக. நான் சொன்னேன் பாருங்களேன், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் அந்த கர்ப்பிணி பெண்கள் ஹனுமன் மாதிரி குழந்தை பிறக்க வேண்டும். அதுக்காக என்னங்க ஹனுமன்னு சொல்றீங்களே அப்படின்னா அவருடைய தோற்றம் நான் சொல்லலைங்க, அவருடைய ஆற்றல், அவருடைய வீரம், அவருடைய தைரியம், அவருடைய ஞானம், அவருடைய பக்தி, அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு நீங்க வேண்டி இந்த ராமநவமியில நீங்க விரதம் இருக்கணும். அதுதான் இப்ப ஆஞ்சநேயரை பத்தி முழுக்க முழுக்க இந்த கிஷ்கிந்தா காண்டம், அடுத்து சுந்தர காண்டம், யுத்த காண்டம், இந்த சண்டை மறுபடியும் அயோத்தியாவுக்கு வந்தது, இதெல்லாம் ஏழு காண்டங்கள்ல படிச்சா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஏழு காண்டங்களை படிக்கவே முடியலங்க. இந்த ராமநவமி அன்னைக்கு ஏழு காண்டம் படித்தால் அவ்வளவு விசேஷம். அப்ப ஏழு காண்டத்தை எப்படி படிக்கிறது அப்படின்னா இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் நாங்க கொடுக்க போறோம். இதுக்கு பேரு ஏக ஸ்லோகி ராமாயணம். அநேகம் அப்படின்னா நிறைய, ஏக்கம்னா ஒண்ணு. அப்போ மொத்த ராமாயணம் வந்து படிக்க முடியல அப்படின்னா இந்த ஏக ஸ்லோகி ராமாயணம் படித்தால் மொத்த ராமாயணம் படித்ததற்கான பலன் கிடைக்கும். இப்போ இந்த ஸ்லோகம் வந்து நம்ம கேட்கலாம். இந்த ஸ்லோகத்தை கேட்டுட்டு இது எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம்.
Aadau rama tapovanaadhi gamanam Hatvaa mrugam kaanchanam.
Aadau rama tapovanaadhi gamanam Hatvaa mrugam kaanchanam.
Vaidehi haranam jataayu maranam Sugreeva sambhaashanam.
Vaidehi haranam jataayu maranam Sugreeva sambhaashanam.
Vaali nirdhalanam samudra tharanam Lankaapuree
வாலி நிர்தலனம் சமுத்திர தரணம் லங்காபுரி தாஹனம்
Pashchaat raavana kumbhakarna hananam Etaddhi Raamaayanam.
பஷ்சத் ராவண கும்பகர்ண ஹனனம் ஏதத்தி ராமாயணம்.
Aadau rama tapovanaadhi gamanam Hatvaa mrugam kaanchanam
Aadau rama tapovanaadi gamanam Hatvaa mrugam kaanchanam
Vaidehee haranam jataayu maranam Sugreeva sambhaashanam.
Vaidehi haranam jataayu maranam Sugreeva sambhaashanam.
Vaali nirdhalanam samudra tharanam Lankaapuree daahanam.
Vaali நிர்தலனம் சமுத்திர தரணம் லங்காபுரி தாஹனம்
Pashchaat raavana kumbhakarna hananam Etaddhi Raamaayanam.
பஷ்சத் ராவண கும்பகர்ண ஹனனம் ஏதத்தி ராமாயணம்.
இந்த ஏகஸ்லோகி ராமாயணம் அப்படின்றத நீங்க கேட்டிருக்கீங்க. இது வந்து பாடினது என்னுடைய மகன் சாய் சமர்த். இந்த குழந்தைகள் எதற்காக குழந்தைய பாட சொன்னேன் அப்படின்னா, குழந்தைகளுக்கும் ராமாயணம் அப்படின்றது ஒண்ணு நம்ம சொல்லித்தரணும். அதனால உங்களுடைய குழந்தையும் இந்த சொல்ல வச்சு நீங்களும் இதை கண்டிப்பாக சொல்லணும். இப்போ இந்த ஸ்லோகத்தை நீங்க கேட்டீங்க. இதற்கான லிரிக்ஸ் வந்து நீங்க டிஸ் அந்த நேரா ஸ்க்ரீன்லயே நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு. இதை வந்து மொத்த காண்டம் பாலகாண்டம்லேருந்து ஆரம்பிச்சு உத்தரகாண்டம் வரைக்கும் இருக்கிறது மொத்தமாக ஏகஸ்லோகி ராமாயணம் அப்படின்றதுல அடங்கி இருக்கு. இது வந்து கோஸ்வாமி துளசிதாஸ் அவர்கள் இயற்றிய இந்த ஏகஸ்லோகி ராமாயணம் அவ்வளவு விசேஷம். இதை வந்து இந்த ராமநவமி அன்னைக்கு நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்ணினா அவ்வளவு விசேஷம். நீங்க பாராயணம் பண்ணும் பொழுது நீங்க அப்படியே துளசியால அர்ச்சனை பண்ணி ராமருக்கு நீங்க பூஜை பண்ணிட்டே இருங்க. முடிச்சதுக்கு அப்புறம் ராமருக்கு ரொம்ப பிடித்த விஷயம், உகந்த நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தா பானகம், நீர்மோர். இதை தாண்டி உங்களுக்கு சக்கரை பொங்கல், வடை, பாயசம் ஏதாவது பண்ணணும்னா தாராளமா பண்ணலாம். ஆனா பானகம் நீர்மோர் கண்டிப்பாக வேணும். பானகம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சும்மா வெல்லம் நீங்க தண்ணியில மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதுல பிழிஞ்சு அதுக்கப்புறம் எல்லாமே நீங்க கூகுளில் போட்டீங்கன்னா யூடியூப்ல போட்டீங்கன்னா வரும். அதை தாண்டி இந்த சுக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி இது போட்டா பானகம் ரெடி, அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான விஷயம். எளிமையான தெய்வத்துக்கு எளிமையான ஒரு ராமாயண ஸ்லோகம் மூலமாக எளிமையான ஒரு நெய்வேத்தியம் பண்ணி எளிமையாக நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்றதான் நம்ம ராமர்கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த ராமநவமி எப்படி நம்ம கொண்டாடணும், என்ன கோரிக்கை வைக்கணும், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா பக்தர்களை எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்மை ஏற்படணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஆசையாக இருக்கணும். இந்த கண்டிப்பா இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் சொல்லி இந்த மாதிரி பூஜை பண்ணி ராமருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.